அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனித மாதமாகிய ரஜப் மாதத்தில் இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதத்தில் அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில் இருக்கோம். இன்றைக்கு நாம் செய்து முடித்து கொள்ள வேண்டிய மிகச்சிறப்பான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமலை இந்த ரஜப் மாதத்தில் செய்கிறது அப்படிங்கிறது இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் முழுவதும் இதனுடைய பரக்கத் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். இன்னும் அவசர பண தேவையில் இருக்கக்கூடியவங்க, இன்னும் கடனில் அதிகமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடியவங்க, இன்னும் யார்கிட்டையாவது பணத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு இது பலன் தரக்கூடிய ஒரு வஜீஃபா தான். இன்றைக்கு இரவு இஷாவுக்கு பிறகு செய்ய வேண்டிய ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 5 திக்ருகளையுமே நீங்கள் இன்றைக்கு செஞ்சு முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இதனுடைய பலன் உங்களுக்கு 2 நாளில் தெரிஞ்சிடும். 2 நாளைக்கு பிறகு இதனுடைய பலன்களையும் பரக்கத்தையும் நீங்கள் அல்லாஹ்விடத்திலிருந்து எதிர்பார்க்கலாம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற வஜீஃபா நமக்கு செல்வத்தை அதிகப்படுத்தக்கூடிய வஜீஃபா, பணப்பிரச்சனையை உடனடியாக தீர்க்கக்கூடிய ஒரு வஜீஃபா தான். இன்னும் இந்த வஜீஃபாவை இன்றைக்கு நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நீங்களே ஷாக் ஆகிற அளவுக்கு பணம் 2 நாளில் உங்கள் கையில் இருக்கும். ஏதாவது ஒரு வழியில் அல்லாஹ் உதவிகள் செய்வான். அப்படிப்பட்ட ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த திக்ருகள் என்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். முதல் திக்ரு பிஸ்மில்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் அப்படிங்கிற இந்த திக்ரை இன்றைக்கு இரவில் நீங்கள் 500 முறை ஒதிக்கணும். இதில் நான் சொல்லக்கூடிய 5 திக்ருகளையுமே நீங்கள் ஒரே இருப்பில் தான் நீங்கள் செய்யணும். நீங்கள் விட்டுட்டு எழுந்து போயிட்டு திரும்ப வந்து செய்யக்கூடாது. எனவே இந்த திக்ரை நீங்கள் 500 முறை ஒதிக்கோங்க. இது பரக்கத்தின் வாசல்களை திறந்து வைக்கக்கூடிய ஒரு வஜீஃபா தான். நம்ம இந்த திக்ரை நம்ம எந்த தேவைக்கு வேணாலுமே நம்ம ஓதலாம். எந்த தேவைக்கு ஓதினாலுமே நமக்கு உடனடியாக பலன் கிடைச்சிரும். இன்னும் செல்வத்துக்காக யார் இந்த திக்கரை தினம் தினம் அதிக அளவில் ஓதுறாங்களோ அல்லாஹத்தாலா செல்வத்தை குவிக்க செய்வானாம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வேணால் நீங்கள் இதை ஓதி பாருங்கள், அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்க. அந்த அளவுக்கு செல்வத்தை பரக்கத்தை அல்லாஹ் வாரி வாரி வழங்குவான். எனவே இந்த திக்கரை இன்றைக்கு நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது இரண்டாவது திக்ரு சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீமி அஸ்தக்ஃபிருல்லாஹ். இதை இன்றைக்கு நீங்கள் 100 முறை ஒதிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இதுவும் ஒரு பரக்கத்தின் வாசலை திறந்து வைக்கக்கூடிய ஒரு வஜீஃபா தான். இது ஒரு ஏழ்மையான ஒரு சஹாபிக்கு நபி அவர்கள் கற்றுத்தந்த ஒரு அற்புதமான திக்ரு. யா ரசூலல்லாஹ், இந்த உலகமே என்னை புறக்கணிக்குது, என்கிட்ட எந்த வேலையும் இல்லை, எந்த செல்வமும் இல்லை, நான் அன்றாட தேவைக்கே நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இதனால் என்னுடைய மரியாதை கண்ணியம் எல்லாமே போயிடுச்சு, நான் ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது நபி அவர்கள் இந்த திக்கரை ஓதுங்க, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை செல்வங்களுமே உங்களோட காலடியில் தாழ்மையாக வந்து விழும் அப்படின்னு சொன்ன அற்புதமான ஒரு திக்ரு. இந்த திக்கரையும் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு 100 முறை ஒதிக்கோங்க.
அடுத்தது மூன்றாவது திக்ரு ஒரு அற்புதமான ஒரு சலவாத். ஸல்லல்லாஹு அலா ஹபீபிஹி முஹம்மதி வாலிஹி வபாரிக் வசல்லிம். இந்த ஒரு சலவாத்துக்கு ஏராளமான சிறப்புகளும் வஜீஃபாக்களும் இருக்குது. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது செல்வத்திற்கான ஒரு வஜீஃபா மட்டும்தான். அதாவது இந்த சலவாத்தை நம்ம ஒரு அன்பு வேணும், மற்றவங்களுடைய அன்பை அடையணும் அப்படிங்கிறதுக்காக ஓதுனாலும் கிடைக்கும். இன்னும் அறிவு அதிகமாகணும், என்னுடைய பிள்ளைகளுக்கு அறிவு அதிகமாகணும், என்னுடைய பிள்ளைகள் என் மேலே பாசமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இதை ஓதலாம். இன்னும் இந்த ஒரு சலவாத்தை நீங்கள் குறிப்பிட்ட ஒரு எண்ணிக்கையில் நீங்கள் ஓதிட்டு உங்களோட துவாவை கேட்டிங்க அப்படின்னா அல்லாஹ் தாலா அன்பு கொண்டு உங்களோட துவாக்களை உடனடியாக கபூலாக்கி தருவான். இந்த சலவாத்திற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இதை பற்றி நம்ம ஒரு நாள் தனியாக ஒரு வீடியோ நம்ம போட்டுருவோம். இன்றைக்கு செல்வத்திற்கான வஜீஃபாவை மட்டும் நம்ம பார்க்கலாம். ஸல்லல்லாஹு அலா ஹபீபிஹி முஹம்மதி வாலிஹி வபாரிக் வசல்லிம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே உனது ஹபீபான அன்பிற்குரிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது பரக்கத்தையும் சலவாத்தையும் பொழிவாயாக. எனவே இந்த சலவாத்தையும் இன்றைய தினத்தில் இன்ஷா அல்லாஹ் 101 முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. அல்லாஹ் செல்வத்தை வாரி வாரி வழங்குவான். ஏன்னா துஆ கபூல் ஆகுவதற்கும் நமது பிரச்சனைகள் தீர்வதற்கும் சலவாத் ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் நமக்கு. இதை நம்ம பயன்படுத்திக்கணும். அதுலேயும் இந்த சலவாத் நமக்கு நிறைய பலன்களை பெற்றுத்தரும். நீங்கள் ஒரு தேவைக்காக ஓதுனீங்க அப்படின்னா பல தேவைகள் பூர்த்தியாகும். எனவே இன்றைய தினத்தில் இதையும் நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது நான்காவது திக்ரு இஸ்திக்ஃபார். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி. அல்லாஹ் தஆலா மட்டும்தான் பாவங்களை மன்னிக்கக்கூடியவன். அவன் எப்படிப்பட்டவன் என்றால் என்றும் உயிருள்ளவன், அதிலேயே என்றும் நிலைத்திருக்கக்கூடியவன். இன்னும் நாம் அனைவருமே அவனிடமே மீளக்கூடியவர்களாக இருக்கிறோம். வணக்கத்திற்கு தகுதியானவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை. இந்த இஸ்திக்ஃபாரை இன்றைய தினத்தில் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் 300 முறை நீங்கள் ஓதிக்கோங்க. இதுவும் செல்வத்தின் வாசல்களை திறந்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிதான். யார் இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்துகிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா பணப்பிரச்சனையை கொடுக்கவே மாட்டான். ஆனால் நம்மள பலரும் இதை கையில் எடுத்து ஓதுறது கிடையாது. ஆனால் எனக்கு கடன் இருக்குது, லட்சக்கணக்கில் கடன் இருக்குது, இன்னும் பணம் நாங்கள் தேவையுடையவங்களாக இருக்கோம், ஆனால் செல்வத்தை அல்லாஹ் எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறான், நாங்கள் வறுமையில் இருக்கோம், இருக்கிறதுக்கு வீடு கூட கிடையாது, நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம்னு சொல்லிகிட்டே இருக்கோம். யாராக இருந்தாலும் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிற இஸ்திக்ஃபாரை மட்டும் அதிகப்படுத்துங்க. உங்களோட அத்தனை பிரச்சனைகளையும் அல்லாஹ் தஆலா காணாமல் ஆக்கிடுவான். எனவே இன்றைய தினத்தில் இந்த இஸ்திக்ஃபாரை நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது ஐந்தாவது அல்லாஹினுடைய அழகான இரண்டு திருநாமங்களை தான் நம்ம ஓத போகிறோம். பரக்கத்தை அதிகப்படுத்தக்கூடிய திருநாமங்கள் தான். யா ஃபத்தாஹு யா ரஸாக்கு அப்படின்னு 41 முறை மட்டுமே நம்ம ஓதிக்கிட்டா போதுமானது. யா ஃபத்தாஹ் அப்படின்னா வெற்றி அளிக்கக்கூடியவன், யா ரஸாக் அப்படின்னா ரிசுக்கை வாரி வழங்கக்கூடியவன். இந்த இரண்டு திருநாமங்களுக்குமே நிறைய வஜீஃபாக்கள் இருக்குது. இன்றைய தினத்தில் நம்ம செல்வத்திற்காக நம்ம இதை ஓதிக்கிட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நமக்கு அதிக அளவில் பலன் கிடைக்கும். இப்போது நம்ம பார்த்த 5 விஷயங்களுமே 5 திக்ருகளுமே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். துஆக்கள் கபூல் ஆகுவதற்கும் சரி, செல்வத்தை வாரி வழங்குறதுலையும் சரி. ஏன்னா அல்லாஹுவை புகழக்கூடிய திக்ரை ஓதியாச்சு, இன்னும் சலவாத்தையும் சொல்லியாச்சு, இஸ்திக்ஃபாரையும் சொல்லியாச்சு, இன்னும் அல்லாஹ்வினுடைய திருநாமத்தையும் சொல்லிட்டோம். இதற்கு மேலே நம்ம எந்த ஒரு பெரிய ஒரு அமலையும் நம்ம தேடி பிடிக்கவே முடியாது. இதுதான் துஆ கேட்கக்கூடிய அம்சமே. இதை நம்ம சொல்லிட்டு நம்ம துஆவை கேட்டோம் அப்படின்னா எந்த துஆவை கேட்டாலுமே அல்லாஹ் தஆலா நமக்கு கபூலாக்கி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினத்தில் ரஜபு மாதத்தினுடைய புனிதமான ஒரு ஞாயிற்றுக்கிழமையில இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய இரவில் நீங்கள் எல்லோருமே இதில் சொல்லக்கூடிய எண்ணிக்கையின் அளவிற்கு இந்த திக்கரை நீங்கள் ஓதி பாருங்கள். 2 நாளைக்கு பிறகு பாருங்கள், நீங்கள் எதிர்பார்த்த அந்த ஒரு பெரிய ஒரு தொகை உங்கள் கையில் இருக்கும். அல்லாஹ் தஆலா ரிசுக்கை வாரி வழங்குவான். செல்வத்தில் ஏதாவது தடைகள் இருந்தால் கூட அதை நீக்கிடுவான். ஏன்னா பாவ மன்னிப்பு நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா, அதனால் கண்டிப்பாக ஏதாவது தடைகள் இருந்தால் கூட அல்லாஹ் லேசாக்கிடுவான். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இதை முயற்சி பண்ணி பாருங்கள். 2 நாளைக்கு பிறகு நீங்களே சொல்வீங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்ருகளை இன்றைய தினத்தில் ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.